அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, இன்றைய நம்முடைய தியான வசனம் தானியேல் ஒன்று பதினேழு. இந்த நாலு வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார். இந்த வசனம் ஒரு முக்கியமான சத்தியத்தை நமக்கு எடுத்துரைக்கிறது. ஞானம், அறிவு, சாமர்த்தியம் அனைத்தும் தேவனிடம் இருந்தே வருகின்றன. இந்த நால்வர், அதாவது தானியேல், அனனியா, மிசாயேல், அசரியா, இவர்கள் வேறு நாட்டில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள். ஆனால் அவர்கள் தங்கள் விசுவாசத்தில் உறுதியாக இருந்தனர். பாபிலோனின் உணவுகளையும் வழக்கங்களையும் தள்ளி வைத்து தேவனுடைய சுத்த வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டார்கள். தேவனுக்கு நேர்மையாக நடந்து கொண்டதால் அவர்களுக்கு தேவன் ஏராளமான ஞானத்தையும் அறிவையும் வழங்கினார். நாமும் சத்தியத்துடன் நடந்தால் உயர்வு பெற முடியும். பரிசுத்தம், விசுவாசம், நேர்மை இவையே ஆண்டவரின் ஆசீர்வாதங்களை ஈர்க்கும் கருவிகள். நாம் சத்தியத்தோடு, நேர்மையோடு, விசுவாசத்தோடு, பரிசுத்தத்தோடு நடந்தால் தேவனுடைய ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்ள பெற்றுக்கொள்ள முடியும். இவர்கள் இவர்கள் கல்வி, ஞானம், சாமர்த்தியம் எல்லாம் இவர்களுக்கு வழங்கப்பட்டாலும், இந்த நான்கு பேருக்கு வழங்கப்பட்டாலும், தானியேலுக்கே தனித்துவமான கிருபை தேவனால் கிடைத்தது. தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறிந்து விளக்கக்கூடிய அறிவு தேவன் கொடுத்தார். தேவன் தானே தேர்ந்தெடுத்த ஒரு பணி இது. இது மூலம் பாபிலோனின் ராஜாவுக்கே தேவனுடைய ஆற்றல் இன்னது என்று தெரிந்தது. தேவன் யாரையும் தேர்ந்தெடுக்கும் போது அவருக்கு தேவையான கருவியாக மாற்றி கிருபையை கொடுக்கிறார். தேவனிடமிருந்து வரும் ஞானம், நாம் படிக்கும் ஞானமும் தேவைதான். ஆனால் அது எல்லாம் உலகமயமானது. ஆனால் உண்மையான ஞானம் எதுவென்றால் அது தேவனிடத்திலிருந்து வரும் ஞானம். யாக்கோபு ஒன்று ஐந்து. உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். அப்ப நாங்கள் தேவனிடத்தில் கேட்டால் அந்த ஞானம் நமக்கும் கொடுக்கப்படும். இன்றைய காலத்தில் நாம் சந்திக்கும் சிக்கல்களிலும் தீர்மானங்களிலும் நாம் தேவனிடமிருந்து ஞானம் பெற்று நடந்தால் தேவன் நம்மை தன் கிருபையினால் உயர்த்துவார். ஆகவே தேவனுக்கு பயப்படும் வாழ்க்கையை நடத்தினால் தேவன் நம்மை உயர்த்துவார். நம்மை தன்னுடைய காரியங்களுக்கு உபயோகிப்பார். நம்மை தனிச்சிறப்பான ஞானத்திலும் சாமர்த்தியத்திலும் அவர் உயர்த்துவார். இந்த வசனத்திலிருந்து எங்களுடைய வாழ்க்கைக்குரிய பாடம் என்னவென்றால், அழிந்து போகின்ற ஞானத்தை நாடாதீர்கள், அழிவில்லாத தேவ ஞானத்துக்காக ஜெபியுங்கள். அப்போதுதான் நாம் எல்லோரும் தானியேலின் ஆசீர்வாதங்களைப் போல நாங்களும் தேவனுடைய அருளால் உயர்த்தப்படுவோம். ஆமேன். அதற்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் உள்ள எங்கள் பரிசுத்த தேவனே, நீங்கள் தானியேலுக்கும் அவருடைய தோழர்களுக்கும் தந்த ஞானத்தையும் சாமர்த்தியத்தையும் இன்று நாங்களும் எளிமையாய் எதிர்பார்க்கிறோம். எங்களது மனத்தையும் எண்ணங்களையும் திறந்து உங்கள் வாக்கினால் எங்களை நிரப்புங்கள். நாங்கள் உலகத்தின் வழிகளை நடந்து கொள்ளாமல், உலகத்தின் வழிகளிலே போகாமல் உம்மை அஞ்சும் உமக்கு பயப்படுகின்ற வாழ்வையே நாங்கள் நடத்துவோம் என்று தீர்மானிக்கிறோம். ஒரு அறிவும் ஒரு திறமையும் இல்லாத போதும் உமது கிருபை நம்மை உயர்த்தும் என்று நம்புகிறோம். தான் பெற்ற அறிவை தேவனுடைய மகிமைக்காக உபயோகித்த தானியேலைப் போல நம்மையும் உமக்கு உபயோகமான கருவிகளாக மாற்றுமாறு கேட்கிறோம். அருளாலும் ஆவியாலும் சத்தியத்தாலும் எங்களை நிரப்புங்கள் தேவனே. எங்கள் மீட்பரான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன்.